நாங்கள் என்ன காட்ட போகிறோம்னா ஒரு வித்தியாசமான இடத்துல வித்தியாசமான ஒரு விதம் இதை காட்ட போகிறோம். அது யாழ்ப்பாணத்தில் நாங்கள் போயிருந்த நேரம் அதுதான் பழங்களுக்கு விலை கூடினது. என்ன சொல்லுங்க அப்போ? ஆப்பிள் ஆப்பிள்
ஆப்பிள் இங்க பாருங்க.
இவ்வளோ சூப்பர். இந்த ஆப்பிள் என்ன மருத்துவ குணம் ஒன்று இருக்கு, என்ன சொல்லுங்க அவனே?
ஆப்பிள் ஒரு நாளைக்கு ஒரு ஆப்பிள் சாப்பிட்டா நீங்க டாக்டர்கிட்டயே போக
போக தேவையில்லையாண்டு சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறோம். அது உண்மையும் தான். ஏன்னா ஆப்பிளில் அவ்வளவு விட்டமின் இதுகள் இருக்குது.
இப்படியே
ஓ, ஃபுல்லாக ஆப்பிள் தான். இப்போ நாங்கள் ஆப்பிள் தோட்டத்துக்கு வந்தாங்க. ஃப்ரெஷ் ஆப்பிள், ஃப்ரெஷ்ஷாக இப்போ ஓ ஃப்ரெஷ் ஓ, ஆப்பிள் தான்.
இங்க பாருங்க, இப்படியே நிக்குது ஆப்பிள்.
இப்போ நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக வாங்கி கொண்டு போக போகிறோம். இந்த ஆப்பிளில் இன்றைக்கு பிடுங்கின, காலமாக பிடுங்கின ஆப்பிளை இப்போ ஃப்ரெஷ்ஷாக அதில் வச்சு விற்கினோம். பேக்கில் போட்டு அது வாங்கி கொண்டு சாப்பிட போகிறோம். ஆப்பிளை பார்த்தீங்களா, நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியுமா இவ்வளோ பிங்க் பிங்காக இருக்காண்டு இருக்கா. ஆப்பிள் மரத்தில் மரம் எங்கேன்னு தெரியாது, அப்படி காயால் அந்த வயநாடு சோடிச்ச மாதிரி. இங்கே பாருங்க, ஆப்பிள் காடாயே இருக்கு பார்த்தீங்களா? எல்லாம் ஆப்பிள் தான், ஃபுல்லாக ஆப்பிள் தான். நின்று கொண்டு பிடுங்கலாம்.
இப்ப மாங்காய் இருக்கிற மாதிரி பாருங்க.
இந்த ஆப்பிளை நாங்கள் இன்றைக்கு
அங்க மாமரத்துக்கு கீழே நின்று மாங்காய் பிடிக்கிறோம். இப்ப ஆப்பிள் மரத்துக்கு கீழே நின்று ஆப்பிள் புடுங்குவல எடுக்க போறோம்.
எடுக்க போகிறோம் நாங்கள். இப்போ இது ரோட்டு சைட்லேயே இருக்குது. நாங்கள் புடுங்கில் பிடுங்கலாம், ஆனால் நாங்கள் பிடுங்க மாட்டோம். இதில் அப்படி பழக இல்லை. அதனால் இப்போ அதை பிடுங்கி விற்க வச்சிருக்கீங்கன்னா அதில் வாங்க போகிறோம். போய் பார்ப்போம் இப்படி இருக்குது இந்த மாதிரி. ஓகே, இப்போ நாங்கள் இப்போ அவ அந்த ஆப்பிளை அறுவடை செய்து இங்கே அப்படியே வீட்டில் விற்க வச்சிருக்கிறோம். ஆப்பிள் இதுதான் இடம். நீங்கள் வந்து ஓப்பன், ஃபுல் ஓப்பன், காசை போட்டு வாங்கிட்டு போகணும். இல்லை விலையில போட்டு.
இது ஆப்பிள் ஒவ்வொன்றுலையும் ஆப்பிள்லையும் விதம் விதமான இருக்குது.
விதம் விதமான ஆப்பிள் இருக்கு.
காலா ஆப்பிள் சொல்லி இது அந்த
இருக்குது. அடுத்த விதமான ஆப்பிளில் உள்ள ஜூஸ்.
ஜூஸ் செய்து வச்சிருக்கேன். ஆப்பிள் சாஃப்ட்.
3 லிட்டர், 3 லிட்டர் வந்து 7 ரூபா 50 சம்.
காலா ஆப்பிள் வந்து ஒரு கிலோ 2 ரூபா 50 ஃப்ராங்க். மற்றது ஒரு கிலோ 2 ரூபா சத்து.
ஒரு ஒரு விதமாக இருக்கு. இந்த போட்டிருக்கிறோம்.
இப்ப நாங்கள் இங்க என்னன்னா அந்த நாங்கள் ஒரு முந்தி காட்டினா தானே முட்டை எடுக்க காசை போட்டு எடுக்கிற மாதிரி இங்க இதுக்குள்ள நாங்கள் காசை போட்டுட்டு பேக் எடுக்க போறோமோ அந்த பேக் எடுத்துட்டு விலை இருக்கு.
காசை போட்டுட்டு. தான் சுவிஸில் இதான் உண்டு. நாங்கள் கடையில் வாங்குறத விட ஃப்ரெஷ் அந்தந்த டைமுக்கு நாங்கள் வாங்கினா விட ஃப்ரெஷ் வாங்கலாம். இப்போ நீங்கள் நாங்கள் எடுக்க போகிறது கொஞ்சம் சாப்பிட்டிக்க நல்ல டேஸ்ட் ஸ்மெக்.
Etwas பீலிங்கா இருக்கிறது.
ஓ, இதுதான் நாங்கள் எடுக்க
சத்தோர்னண்டா இந்த ஆப்பிள் எடுக்க போறோம் இன்னைக்கு. இது பிடுங்கி ஒரு கிலோ இருக்கும். ஒரு கிலோ வந்து 2 ஃப்ராங்க். அப்ப நான் இதுல 2 ஃப்ராங்க்.
2 ஃப்ராங்க் எங்க காட்டு?
2 ஃப்ராங்க்.
2 ஃப்ராங்க். இப்போ இதுக்கு இதில் இதுதான் ஃபுல் ஓப்பன். இதில் காசை போட்டுட்டு ஒரு பேக் எடுத்து கொண்டு போக போகிறோம். ஒரு கிலோ.
ஓகே, அதில் பார்த்த ஆப்பிள்லாம் இதில் வாங்கி பிடுங்கி வச்சிருக்கோம். அந்த காலை பகுதிக்கு பிடுங்கி வச்சிருக்கணும். அதை எடுத்துக்கொண்டு போகிறோம். இன்றைக்கு ஆப்பிள், டேஸ்டான ஆப்பிள் சாப்பிட போகிறோம்.
இது வந்து
இது அங்கே பின்னால் பார்க்க தெரியும், அதான் ஆப்பிள் தோட்டம்.
மற்றது இது வந்து இங்க ஸ்கூல்ல பிள்ளைகள் போக லஞ்சுன்னு சொல்லி அப்படி கட்டி கொடுக்குறல ஒரு சுனினி.
சுருணி என்று சொல்றது 9 மணி, 9:15 போல.
10, 9:45க்கு விடுவினம். அந்த நேரம் ஏதோ ஃப்ரூட்ஸ் தான் கொடுத்து விடுறோம்.
கொடுத்து விடுறது.
சாப்பிடுவினம். அப்ப நாளைக்கு எங்களுடைய ஆக்களுக்கு
அவைக்கு பிடிக்கும் ஆப்பிள்ண்டா. எல்லாரும் கூடுதலாக இப்போ யாழ்ப்பாணத்தில் இருக்கிற நீங்கள் கரைச்செல்லாம், ஆனால் வெளிநாட்டில் இருக்கிற நீங்கள் ஒரு ஆப்பிள் ஒவ்வொரு நாளும் ஒன்று சாப்பிடுங்க. டாக்டர்கிட்ட போக தேவையில்லை. அது எப்பவும் நீங்கள், யா, அதான் முக்கியம். அது சொல்லணுமென்றதுக்காண்டி தான் இந்த வீடியோ பதிவு. ஓகே, பாய் பாய்.
எடுக்கிறனாங்க இன்றைக்கு உங்களுக்கும் அதை சொல்லணுமென்றதுக்காண்டி இதை எடுத்திருக்கிறோம் வீடியோ பதிவு.
எல்லாரும் எடுத்து உடம்பை கவனியுங்கோ, பயனளியுங்கோ, எங்களோட ஹெல்த்தியாக இருங்கோ.
ஆரோக்கியமா இருங்கோ.
தமிழ் மக்கள் எல்லாரும், எங்க தமிழ் சொந்தங்கள் ஆரோக்கியமாக இருங்கோ. பாய் பாய்.
பாய்.